சில நேரத்தில் பூச்சி சாவுது, சில நேரத்தில் சாவணும். திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. காய்கறி தான் விஷமாயிடுச்சு ஒழிய பூச்சி சாவு. அங்கே என்ன பண்ணுறான் அமெரிக்காக்காரன், நம்ம வேப்பங்கொட்டையை வாங்கிட்டு போய் அதை நசுக்கி சாராயத்தில் போடுறான். சாராயத்தில் ஊற வச்சு காய்ச்சி வடிக்கிறான். காய்ச்சி வடித்து இது பாட்டில் வந்துடுது. அமெரிக்கா முழுதும் விற்கிறான், ஐரோப்பா முழுதும் விற்கிறான் பூச்சி வெரைட்டி. நம்ம வேப்பங்கொட்டை இந்தியா முழுதும் எங்கே பார்த்தாலும் வேப்ப மரமாக இருக்குது. இங்கே வேப்ப மரம் இருக்கா உங்களுக்கு?
இங்க இருக்கு.
இருக்கு. இதான் காய்க்கிற நேரம். வேப்பங்கொட்டையை பொறுக்கணும், வேப்பங்கொட்டையை சேகரிக்கணும். நம்ம இதில் நம்ம
ஊர்ல காசுக்கு வாங்குறாங்க வேப்பங்கொட்டைய.
வாங்கிடுவாங்கல்ல, வாங்கி தான் இடித்து அவன் ஜாதகத்தில் வச்சு அவன் விற்றுருக்கான், டப்பாவில் அடித்து விற்றுருக்கிறான் அமெரிக்காக்காரனா ஐரோப்பாவிலையும்.
ம்.
நம்ம ராமநாதபுரத்தில் கிராமத்தில் இது மாதிரி போய் இயற்கை விவசாயம் பரிசு கொடுத்ததையும் அவங்க ஊரில் இருக்கவங்க சொல்லிட்டாங்க, இந்த ஊரை தாண்டி போகக்கூடாது வேப்பங்கொட்டை அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேப்ப மரத்துலேருந்து கொட்டுது பாருங்க, வயசான ஆள் போய் அதை விளக்கத்தால் கூட்டி அப்படியே பூச்சி வச்சிடும், அப்படியே காயப்பட்டு காயப்பட்டு பூச்சிடும். அதை கொண்டு போய் மிஷினை விட்டா பவுடர் ஆக்கிடுறான். அந்த பவுடரையே நிலத்துல போட்டு விட்டு விவசாயம் பண்ணிட்டாங்கன்னா ஒரு செடியில் பூச்சி வர்றதில்ல, நோய் வர்றதில்லை. அப்படி தோலோடு சேர்த்து இடிச்சிருவாங்க, இடித்து பவுடர் ஆக்கிடுவாங்க. நானே என்ன பண்ணேன் அப்படின்னா, முதல்ல வேப்பங்கொட்டையோட பெருமை தெரிஞ்சதையும் அப்போ நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலை செஞ்சுருந்தேன். ஒரு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அதில் சோதனை பண்ணியிருந்தேன். அப்போ பிலிப்பைன்லேருந்து வந்தாலும் ஒரு ஆள் சொன்னான், அங்கே ஒரு அமெரிக்காக்காரன் இருக்கிறான், அவன் சொல்கிறான் வேப்பங்கொட்டையை வச்சுக்கிட்டு 100 சீக்கை குணப்படுத்தலாம், 100 நோயை குணப்படுத்தலாம்னு சொல்கிறான். உடனே நான் வேப்பங்கொட்டையெல்லாம் வாங்கி மில்லில் கொடுத்து பவுடர் ஆக்கிட்டேன். என்ன பண்ணுறதுன்னா, வாயில தண்ணியை வச்சு அதில் இவ்வளவு அந்த தூளை போட்டு 4 நாளைக்கு ஊற போடணும். அப்படியே நாத்தம் தாங்காது, 4 நாள் ஆயிடுச்சு. அதில் 1 லிட்டர் எடுத்துகிட்டு 10 லிட்டர் தண்ணி எடுத்து அப்படி ஸ்ப்ரே பண்ணிவிட்டோம்னு சொன்னால் எந்த செடியாக இருந்தாலும் சரி பூச்சியும் வராது, நோயும் வராது. அப்போ அவன் என்ன பண்ணுறான் அமெரிக்காக்காரன், நம்ம வேப்பங்கொட்டையை தூக்கிட்டு போய் எல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு அவன் காப்புரிமைன்னு ஒன்று வாங்கிக்கிறான். அந்த காப்புரிமைன்னா என்னென்னா, அவன் தவிர வேறு யாரும் அதில் மருந்தே தயாரிக்கக்கூடாது வேப்பங்கொட்டையில். அப்போ அவனுடைய மருந்தை நீங்கள் உபயோகிச்சிங்கன்னா அவனுக்கு கப்பம் கட்டணும். அதை எதிர்த்து கேஸ் போட்டாங்க. டெல்லியிலேருந்து கேஸ் போட்டபோது அது விசாரணைக்கு வருது. 5 வருஷம் கழிச்சு விசாரணைக்கு வருது. 1995 வந்து போட்ட கேஸ் வந்து 2000 விசாரணைக்கு வருது. அப்போ இந்தியாவிலேருந்து 5 பேர் போனபோது தமிழ்நாட்டிலேருந்து நான் வரேன். நான் விவசாயியோட பிரதிநிதியாக போயிருந்தேன். இப்போ 2 நாளாக அங்கே வாதம் பண்ண பிறகு எல்லாம் நாங்கள் தமிழ்நாட்டில் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம், என்னைக்கு வேப்பங்கொட்டை உபயோகத்தில் வந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது, எங்கள் முன்னோர்கள் யாரை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியாது, அதெல்லாம் நாங்கள் காப்புரிமை வாங்கலை, நாங்கள் எங்கே பண்ணால் நாங்கள் உபயோகிச்சிருக்கிறோம், எவனும் இதில் புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு வாதம் பண்ணோம். அதனால் 2வது நாள் இப்போ கொடுத்த காப்புரிமையை திரும்ப பெறுகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதிகள் சொல்லிட்டான். 3 நீதிபதி இருந்து விசாரித்தான். அதுக்கப்புறம் நாங்கள் திரும்பி வந்தோம். போடுறோம்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தேன், அமெரிக்காக்காரன் இதை கொண்டு போய் அவன் தெளிச்சு இருக்கிறான், நீங்கள் அவன் சாமானை வாங்கி நீங்கள் தெளித்து விஷத்தை சாப்பிட்டுட்டீங்களேன்னு. ரொம்ப சுலபமான பண்ணி ஒருத்தன் இந்த கடலை பயிர் பண்ணும்போது அதை சாலில் போட்டுட்டு கடலை பயிர் பண்ணுறான். அந்த கடலையில் நோய் வர்றது கிடையாது, பூச்சி வர்றது கிடையாது. வெறும் கடல் தோல் இது வேப்பங்கொட்டை தோல் மட்டும்
புண்ணாக்கு உபயோகிச்சாக்க இது வாங்குவாங்க ஐயா.
வேப்ப புண்ணாக்க சாக்கில் கட்டி தண்ணி பாயிர வாயிலில் வச்சுருவாங்க, வாய்க்காலில் வச்சுருவாங்க. அது கரைஞ்சி போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பயிரில் எந்த பூச்சியும் வராது.
இல்லை, இப்போ எங்கள் ஊருக்கு வந்து வேப்ப கொட்டை கிடைக்காது, வேப்ப புண்ணாக்கு தான் வேணாலும் தவிர்த்து செய்யலாம்.
ஏன் அங்கே தான் வேப்ப மரம் இருக்குங்கிறாங்களா?
வேப்ப மரம் இருக்கு ஐயா, நம்ம மரம்
அதிகமாக இல்லை.
இல்லை, இவ்வளோ வேப்ப மரம் இப்போ நம்ம தேவை உள்ள கொட்டை பறக்க வீட்டுக்கு ஒரு மரம் ரெண்டு மரம், அதாவது அளவுக்கு நமக்கு மருந்துக்கு வச்சுக்கிற மாதிரி தான் இப்போ
கிடைக்காது.
மறந்துக்கு
அது உபயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இப்போ நம்ம அந்த இது காய்க்க நம்ம ஊர் மாதிரி நிறைய காய்க்கிறதும் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு.
ஊர்
ஆனால் இப்போ வேப்ப புண்ணாக்கு வரட்டி கொடுக்குறாங்க இவங்க.
புண்ணாக்க.
ஆனால் அது நேச்சராக இவங்க வந்து கரெக்டான வேப்ப புண்ணாக்கு இல்லை.
ஆமாம்,
அதனுடைய இது அக்ரிகல்ச்சரில் வேப்ப புண்ணாக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அது எந்த வருஷத்தில் ரெடி பண்ணது, எப்போ பண்ணது, என்னங்கிறது
அது புண்ணாக்கில் அது வராது. அதுக்கு பதிலாக வேப்ப எண்ணெயும் புங்க எண்ணெயும் கலந்து அதை வேப்ப எண்ணெயும் புங்க எண்ணெயும் வேப்ப எண்ணெயும் புங்க எண்ணெயும் கலந்து அதில் கொஞ்சம் சோப்பு பவுடரையும் சேர்த்து தெளிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அது அப்படியே இலையெல்லாம் படிஞ்சுக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் பூச்சியெல்லாம் ஓடி போகும், நோயெல்லாம் ஓடி.
ஆ
இப்போ சென்னைக்கு பக்கத்தில் லயோலா காலேஜ்னு இருக்குது. அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர் மாணவர்களாக சேர்ந்து அதை கண்டுபிடிச்சாங்க. வேப்பெண்ணையும் புங்க எண்ணெயும் ஒன்றா கலந்து சோப்பு பவுடரை கலந்து தெளிச்சிடுறது. ஏன்னா சோப்பு பவுடர் கலக்கலைன்னா எண்ணெய் தண்ணியில் மேந்துடும்.
தனியாக நின்றுக்கிறோம் நம்ம மேலே தனிக்கு மேலே தனியாக.
அது சோப்பு பவுடர் கலந்து தண்ணியில் கலந்து அப்போ வெள்ளையாக பால் மாதிரி வந்துடும்.
சரி.
அதை அடிச்சாங்க எல்லா பூச்சும் போகும், எல்லா நோயும்.
எந்த தான் ஐயா வேப்ப என்ன புங்க இன்னைக்கு மார்க்கெட் கிடைக்கிறது இல்லையே.
நாளைக்கு இருக்கு, அங்கிருந்து வருது. நாளைக்கு அதை எப்படி தயார் பண்ண மாட்டீங்க?
ஏன்னா புங்க மரம் இங்கே நிறையா இருக்குது.
நாளைக்கு பண்ணீங்க.
அதில் ஒரு புங்க மரம் பண்ணதுன்னா வைத்தியனுக்கு காசு கொடுக்க வேண்டியதில்லை. தமிழில் பழமொழி அப்படி இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரமும் கொல்லப்புறத்தில் புங்க மரமும் தான் வைத்தியனுக்கு காசு கொடுக்க வேண்டாம். அந்த காற்று பட்டால் போதும் உடம்புல நோயெல்லாம் போயிடும்.
உங்க மரத்துக்கு பழுது.
புங்க மரம் பார்க்குற அதுங்கிறீங்க. வயல் ஏரியாக்கள் ரோடு சைடில் நிலத்தை வச்சது எல்லாம் புங்க மரம் தான். எல்லாம் அகலமாக இருக்கும். இல்லை அப்படியே அதான் வச்சுருக்காங்க.
இந்த இளையம்மா வீட்டுக்கிட்ட இருக்கு.
மரம் இலையா இருக்குமா?
கொஞ்சம் ரெண்டு ரெண்டு இருக்கும் காய் சப்பட்டு வைக்கி
ஃபாரஸ்ட்
இது
இல்லையா? நல்ல நல்ல மண்ணு.
நல்ல பொண்ணு தானா? பேர் வளரலையே.
இந்த மாதிரி இந்த இங்கே வந்து நேற்று வந்தப்ப நல்லா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நேற்று உணவு இப்போ வதங்கி போச்சு. இங்கே வரையும் பச்சையாக இருக்கும். இதுக்கு இங்கிட்ட இப்போ சுத்தமாக வேறே இருக்காது, பட்டையே இருக்காது.
பாக்டீரியா வந்து தின்னு இது கருப்பாயிடும்.
கத்திரிச்செடியும் அதே மாதிரி ஆகுது.
பாக்டீரியா தின்னு இது கருப்பாயிடும்.
அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்?
பாக்டீரியா பாதிச்சிருச்சு.
இந்த இது
ஒன்றும் இல்லை, இந்த பஞ்சகவி எண்ணெய் தயாரித்து காமிச்சார்ல, அது ஊற்றணும், தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றணும் வேலை. தன்னால் ஏதாவது குணமாயிடும் மறுபடியும்.
சரி, இது
எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பயிர் கட்டிக்கலாம்.
அப்போ இதில் பூச்சி இல்லை.
பூச்சி வரும் எடுத்து வச்சுக்கணும். 1 கிலோ சாணி, ஒரு லிட்டரு கோமியம் அப்படி ஒன்றா ஊற்றுறோம். ஒரு சேர வெல்லம், இந்த எந்த தூள் வேணுமாலும் போடலாம்.
ஆனால் இந்த சாணம் பசுமாட்டு நாட்டு மாட்டு சாணமாக இருக்கணுமா இல்லை
இல்லை, நம்ம எந்த மாடு சாணமாக இருந்தாலும் சரி, நாட்டு மாடு சாணம், வீட்டில் இருக்க மாடு எந்த மாடு இருந்தாலும் செய்யலாம். இது 24 போடலாம் போடலாம்.
ஜெர்சி மாட்டு சாணம்
ஒரு பட்டி சாணி, ஒரு தடவை அடிக்கிற கோமியம், இவ்வளோண்டு சர்க்கரை. நான் சர்க்கரை நாட்டு சர்க்கரை, நம்ம வெல்லம் இந்த உருண்டை வெல்லம் தான் கிடச்சிங்க போட்டேன். ஆனால் வீட்டில் இருக்க சர்க்கரை போடக்கூடாது. இதை போட்டுட்டோம்னா இதுக்கு பேர் அமுத கரைசல், நில வள ஊக்கி. இது மண்ணிலிருந்து மண்புழு மேலே வந்துடும்.
அவசரப்படாத, ஒரு குடம் தண்ணியில் இதை கலக்கணும். அது சொல்லும் முதல்ல
10 லிட்டர் தண்ணியில், இது 10 லிட்டர் இதை வந்து எடுத்துட்டு 10 லிட்டர் தண்ணியில் 24 மணி நேரம் வச்சுருக்கணும். 23 மணி நேரம் வச்சுருந்து அதை 1 லிட்டர் எடுத்து மேலே தெளிக்கணும். அதில் 100 லிட்டர் தண்ணி கலந்து மண்ணில் விடணும்.
இல்லை, எழுதிங்க எல்லாரும்.
இதுக்கு பேர் அமுத கரைசல்.
குச்சியை போட்டு நல்லா கலக்கணும்.
ஐயா
இப்படியும் கலக்கணும்.
இதுக்கு வந்து ஐயா வச்ச பேர் அமுத கரைசல், நில வள ஊக்கி. இது வந்து செய்யறது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. ரோட்டில் கிடக்கிற, நம்ம வீட்டில் கிடக்கிற முடிஞ்சு வச்சு சும்மா ஒரு பானையில் போட்டு வச்சிருந்தோம்னா 21 மணி நேரத்தில் ரெடி ஆயிடும். ஒரு நாளில் ரெடி ஆயிரும். இதை நான் 2 நாளைக்கு 3 நாளைக்கு வச்சுருக்கணும்னா கொஞ்சம் பவுடர் போடணும்.
ஆனால் கொஞ்சம் மெல்ல சொல்லுங்க, எழுதிக்கிறோம்.
ஆயில் 1 கிலோ சாணி.
இன்னொரு முறை
புக்கில் படித்தது, நல்லா புக்கில் படித்தவன் தான். கேட்டு சுரக்க கறிக்கு உதவுவாங்க. அதே மாதிரி ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கும். அதனால தான் ஐயா பேசி முடிச்சப்போ நான் பேசலாம்னு பார்த்தேன். எனக்கு சரி முதல்ல சொல்லிட்டாங்க. ஓகே, நேற்று ஐயா டயர்டாக இருப்பாங்க.
பேசலாம். இப்போ வந்து இல்லை இப்போ நீங்கள் வந்து அதாவது லைட்டாக தொடர்பு தான் வந்து மறுபடியும் ஐயா பேசுறது கூட பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து சும்மா உட்காந்துருக்கோம், இன்னும் 2-3 பேர் வராமல் இருக்கிறாங்க. அந்த விஷயத்துக்காக நாங்கள் நீங்கள் வரலைங்கிறதுக்காக நாங்கள் ரவுண்ட் கட்டி பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக உட்காந்தோம்.
சரி,
இப்போ நீங்களும் வந்துட்டீங்க. அப்போ அந்த விஷயத்துக்காக சரி இப்படி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பேசுவோம் அப்படிங்கிறதுக்கு மறுபடியும் ஐயா பேச இப்போ இங்கே என்ன கருத்து என்னங்கிறது என்ன செய்யுங்கிறது அப்புறம் நான் வந்து மேடையில் உட்காந்து முழுசாக நம்ம வந்து பேசிக்குவோம். அந்த விஷயத்தை தான் நல்லா பேசி நம்ம முடிக்கணுங்கிறது அந்த இது.
நான் வந்து பேங்க்ல வந்ததுனால பேங்கை பற்றி தான் நிறைய பேச முடியும். விவசாயத்தை பற்றி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும் எனக்கு.
அது
எல்லாரும் பேங்க்ல ஏதாவது அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா? இல்லை எல்லாருமே
எல்லாரும் வச்சிருக்கோம்.
எல்லாரும் ஓரளவு அக்கௌண்ட் வச்சுருக்கோம்.
என்ன
கோஆபரேட்டிவ் பேங்கு, அந்த பேங்க், இந்த பேங்க்ல எல்லாத்தையுமே இருக்கு.
எல்லாரும் பேசலாம்.
கோஆபரேட்டிவ் ஸ்டேட் பேங்கு எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆ ஆ
சரி, விவசாய கடன் ஏதாவது அங்கே வாங்கியிருக்கீங்களா? எப்படி
அது எங்க வாங்கி வச்சோம்?
யாருமே வாங்கலையா?
ரொம்ப ஆளு இந்த மாதிரி வாங்கினா
வெண்டி, தட்டைப்பயிறு, இந்த கீரை ஐட்டங்கள்லாம் பண்ணுறோம், வைக்கிறோம். இப்போ சில நேரத்தில் கரும்பை ஒரு நொக்சான், அதாவது உங்களுக்கு போடுறோம், அது நம்ம கைகூடி வரலைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஏதாவது ஒரு சப்சிடி கிடைக்கணும். ஆனால் அதெல்லாம் இங்கே கிடைக்கிறது இல்லை. காலி இஞ்சிக்கு மாத்திரம் யாராவது வாங்கினவங்க இருக்கலாம். நான்லாம் வாங்கினதில்லை, எனக்கு பட்டா இடம் இல்லை, இன்க்ரோச்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. இந்த பட்டாதாரிகள் யாராவது வாங்கியிருப்பாங்க. வாங்கியிருக்கீங்களா? இஞ்சிக்கு வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருந்தா ஆமான்னு சொல்லுங்க.
இதெல்லாம் இங்கே ரொம்ப நஷ்டம்தான். ஆனால் விவசாயியை பார்த்து அந்தமானை பொறுத்தவரையும் சப்சிடிங்கிறதுக்கு வேலையே இல்லை. போய் லோனு கேட்டாலும் இப்போ நான் இன்க்ரோச்மெண்ட் இடத்துல இருக்கிறேன், உனக்கு பட்டா இருக்கான்னு கேட்பாங்க.
அது கண்டிப்பாக கேட்பாங்க.
நம்மகிட்ட அந்த ப்ரூஃப் இல்லை, நாங்கள் 40 வருஷமாக இருக்கோம், ஆனால் எங்களுக்கு பட்டா கிடையாது. ஆகையினால நாங்கள் அதில் அடிபட்டு போயிடுறோம். ஒன்றும் லோனும் எடுக்க முடியாது, சப்சிடியும் கிடைக்காது. விவசாயம் பண்ணுறோம், கொண்டு வா, பட்டா நம்பர் கொண்டு வா, இதில் ரெண்டுக்குமே வேலை இல்லை. இப்படியே கொஞ்சம் பேர் வாழ்கிறோம்.
விவசாயி அப்படின்னாலே ஒரு சொந்த நிலம் இருந்து அந்த நிலத்துல ஒரு விவசாயம் பண்றதை விவசாயின்னு சொல்லுவாங்க.
இப்போ எல்லாத்தையுமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே சொந்த நிலம் தான். யாரும் வாடகைக்கு பிடிச்சி யாரும் நிலத்துல அவங்கவுங்க நிலம் தான்.
இல்லை, இப்போ அவர் இல்லைங்கிறாரு பட்டா.
இப்போ சொந்தம்னா எங்கிட்ட பட்டா கொடுக்கல, இல்லை எங்களுக்கு. இப்போ நானும் அதே இதில் தான் இருக்கேன். போட்டிருக்குல்ல. இப்போ
இல்லை, இந்த ஊரில் மழை வரும்னு தெரியும்ல உங்களுக்கு?
மழை வைக்க முன்னாடி போடணும். அப்போதான் இந்த மழை. ஏன்னா இங்கே நம்ம ஊரில் வந்து பெரிய பெரிய மோட்டர் கட்டி வச்சிருக்கோம்.
இங்கே வந்து தண்ணி எதிர்பார்த்து செய்யறது இல்லை, மழை எதிர்பார்த்து
இங்கே வந்து மழையை பார்த்து தான் பண்ணுறோம். சின்ன சின்ன மோட்டர் வச்சு சின்ன சின்ன இது கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெயில் டயத்தில் விவசாயம் பண்ணுவோம். மழை பெய்யும் போது தான் ஃபுல்லாக காடு மொத்தம் விவசாயம் பண்ணுவோம்.
நடுத்தரமாக
இப்போ மழை பெய்யும் போது காடு மொத்தம் விவசாயம் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு 4 நாளைக்கு மழை பெஞ்சிட்டு ஒரு 15 நாளைக்கு விட்டு அடிச்சிச்சுன்னா அது வந்து நமக்கு கரெக்டாக கூலி வந்து நம்ம கிடச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வேலை செய்யறது தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே இருக்கும்.
இப்போ தொடர்ச்சியாக 1.5 வருஷம் மழை பெஞ்சு
இது என்னைக்கு நமக்கு மழை சுரு பண்ணுச்சோ அப்போவே இருந்து மழை முடிஞ்சிச்சு.
அன்னையிலேருந்து மழை விட
ஒரு 10-40 கிலோ கிட்ட இஞ்சிலாம் போட்டு இன்னும் கூட 10-20 கிலோ இஞ்சி நான் வீட்டிலே தான் வச்சிருக்கேன், போட முடியல.
நட முடியாமல் ஆகிப்போச்சு.
அந்த மாதிரி நிலைமையில இருக்குது. இந்த மாதிரி எப்பவும் பேஞ்சதில்லை. இந்த வருஷம் ஓவர் ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது இந்த வெயில் அடிச்சா தான் விவசாயம் பண்ண முடியும். அப்போ வெயில் டயத்தில் வந்து ஃபுல்லாக பண்ண முடியாது. அந்த ஃபுல்லாக பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த மேடு எல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு போதுமான தண்ணி கிடைக்காது.
போதுமான தண்ணி கிடையாது.
அப்படியே தண்ணி கிடைச்சாலும் அதுக்கு தகுந்த மோட்ரு வச்சு நம்ம ஒரு மாதிரி நிலம் எல்லாம் லெவலாக இல்லை, ஒரு பக்கம் மேடாக இருக்கும், ஒரு கெத்தியில் போட்டோம்னா இந்த மூலையில் தண்ணியை போட்டு விட்டோம்னா அந்த மூலையில் ஃபுல்லாக ஒரு நாள் மட்டத்தில் பெரிய போகும். இப்படிலாம் இருக்குது. இப்போ இதனால ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் அந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ முடியுதோ அந்த லெவலுக்கு பண்ணிவிட்டு அந்த வெயில் டைம் ஒரு 4 மாதம் அந்த பொழுது விடணும். மழை டயத்தில் தான் நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறது கரும்பு போடுறோம். நாங்கள் ஒரு அவர் சொன்ன மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு 13 பேர் இங்கே கரும்பு போடுறோம். இதை நான் வந்து பேங்க்லேயும் போய் சொன்னேன், அக்ரிகல்ச்சர்லேயும் இந்த இது மீட்டிங்கில் வச்சுருக்கேன், கேரிலையும் இந்த இதை தொட்டு வச்சுருக்கேன்.
நேற்று நபார்ட்ல இருந்து யாரும் வந்திருந்தா?
நவால்லேருந்து அவர் மேனேஜர் ஜிஎம் வந்து இல்லை கரும்பை பற்றி சொல்லல, ஆனால் பேசியிருந்தான் இந்த மாதிரி.
அவர்கிட்ட பேசி நீங்கள் சொன்னீங்களா?
அப்போ சொல்கிறாங்க, அதாவது கரும்புக்கு வந்து நாங்கள் வந்து எதுவும் செய்ய முடியாது, ஏன்னா ஒரு வருஷம் அதை வந்து நீங்கள் பாதுகாக்க முடியாது, 10 மாதம் பார்க்கணும். 10 மாதம் பார்க்கும்போது அதுக்கு வந்து லோன் கொடுத்தோம்னு சொன்னால் இன்னைக்கு கரும்பு இங்கே வந்து நம்ம பொங்கலுக்கு மட்டும்தான் அது சேல்ஸ், வேறு ஒன்றும் இல்லை.
கரும்பு எதுக்கு போகுது? கரும்பு
அந்த சுகர் போட்டு போகுது நிறையா போடுறாங்க.
அங்கே நம்ம கரும்புலாம் சுகர் ஃபேக்டரிக்கு போவோம்.
இங்கே வந்து ஆமாம், இங்கே வந்து கம்மி, பொங்கலுக்கு மட்டும்தான்.
இங்கே பொங்கலுக்கு மட்டும்.
அதனால இப்போ இன்றைக்கி நாங்கள் ஒரு 10-13 பேர் போட்டிருக்கோம் இங்கே நாங்கள் எங்கள் இதுக்குள்ளே. இதை நாங்கள் வந்து அரசாங்கத்திலேருந்து எழுதி நாங்கள் வாங்கி ஆர்டர் பண்ணி மறுபடியும் வந்தோம்னா இந்த 13 பேர் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, பாக்கி 40 பேர் விவசாயம் பண்ணாமல் இந்த கரும்பு லோனு கொடுன்னு கேட்பாங்க.
அவ்வளோ பேரும் மறுபடியும் அந்த லோனை வாங்கி கரும்பு போட்டான்னு சொன்னால் இந்த அந்தமான் போர்டில் இந்த கரும்பு சேல்ஸ் ஆகிறதுக்கு பத்தாது. அவங்களுடைய அந்த ஒரு இதை வச்சு என்கிட்ட வந்து நான் நிறைய இடத்துல இந்த வச்சு பேசி பேசி இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். அதனால எப்படி போடுறீங்களோ அதை அப்படியே பண்ணி வேணா பேங்கிங்கில் அந்த இதை வச்சு வருஷம் வருஷம் நீங்கள் அதை லோனை அடைக்கிற மாதிரி அது வந்து பேங்கு த்ரூவும் நம்மளை இடத்துக்காரவங்க தான் பண்ணி இந்த கரும்பு நம்பி நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து இந்த எனக்கு ஒரு 50,000 ரூபா இந்த ஒரு 2 டீவா கொடுங்க, மறுபடியும் இந்த வருஷம் முடிஞ்சோன்னா உங்களுக்கு போட்டு வைக்கிறேன்னு அப்படிங்கும்போது சில பேர் சொல்கிறாங்க தரேன். அப்போ நெருக்கி பிடிச்சி போகும்போது தம்பி பட்டா இருந்தால் தான் அது செட் ஆகுது, ஏன்னா நாளைக்கு இல்லைன்னா உன்னை நம்பி நான் கொடுக்குறேன், நாளைக்கு எனக்கு மேலே பெரிய அதிகாரி என்ன கணக்கில் கொடுத்தேன்னு சொல்லி என்னைய வேலையை விட்டு தூக்கிடுவான் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதனால அந்த கரும்பை பற்றி அங்கே தொட்டுட்டு போகிறதுக்கு வேலையே இல்லாமல் ஆக்கிட்டேன்.
சரி, அதாவது பேங்க்ல என்னதான் இருந்தாலும் எங்கள் தனிப்பட்டது கிடையாது.
அதான் சொல்கிறேன்.
பட்டா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்கள் சொந்த இடம் இருக்கு. இன்னொன்று கரும்பை பொறுத்தவரை நீங்கள் சொல்கிறது எனக்கு என்னமோ சரிதான்.
இல்லை சரி, ஆனால் இப்போ நீங்கள்
ஏன்னா அங்கே எப்படின்னா கரும்பு வெட்ட வெட்ட சுகர் ஃபேக்ட்ரி போயிடும், ஃபேக்ட்ரி கொண்டு கொடுத்துருவாங்க.
போயிடும். அப்போ அங்கேருந்து பேட்டரியிலேருந்து உங்களுக்கு லோனை இது பண்ணி வெட்டி கொடுத்துருவாங்க.
இங்கே வந்து நீங்கள் பொங்கலுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுது.
இங்கே யூஸ் பண்ணி நாங்கள் விற்கணும், அந்த 2 நாள் தான் விற்கணும்.
அன்றைக்கி சேல்ஸ் நல்லா இருக்குமா?
ஓரளவு பண்ணிடுறோம், பண்ணி ஆகணும். இன்னும் 10 ரூபாய்க்கு போனாலும் கொடுக்கணும். சப்போஸ் ஓடவே இல்லைன்னா 2 10 ரூபாய்க்கு கூட கொடுத்துட்டு காலி பண்ணிடணும். வேறு வச்சிருந்தா மறுபடியும் வழி இல்லை. அப்படி கரும்புலாம் வர இஞ்சி போட்டிருக்கிறோம், வெண்டி, லோபியா.
இங்கே வேற என்னெல்லாம் பயிர்? கரும்பு வேற இஞ்சிலாம் போயிடும், ரோட்டில் போயிடும்.
இஞ்சி வந்து ஆட்டோமேட்டிக்காக அது சேல்ஸ் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் இந்த மாதிரி லோபியா போடுறது, வெண்டி, கத்திரி செடி, மிளகாய் செடி, நம்ம என்ன மறுபடியும் விவசாயம்
அதெல்லாம் நம்ம டெய்லி ஆக்டிவிட்டிஸ் போயிடும், போயிடும்.
போயிடும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை ஓர பெஞ்சா சில பள்ளத்து தரையில இருந்தால் தண்ணி குடிச்சு மொத்தமாக அழியிறதுக்கு வரும். ரெண்டாவது பூக்கிற பூவெல்லாம் ஒழுங்காக நமக்கு பலன் கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும்.
பட்டா விடுபட்டு போயிருக்கு சார். ரொம்ப பேருக்கு கொடுக்காம இருக்கிறாங்க. பாதி பேருக்கு தான் கிடைச்சிருக்கு. இன்னும் பாதி பேருக்கு தருவாங்க தருவாங்க.
பாதி பேரு கூட இல்லை, 80% இல்லாம இருக்காங்க.
முக்கால்வாசி கிடைச்சிருச்சு, ஒரு 20% கிடைக்காம.
இல்லை.
20% பட்டாவில் இருக்காங்க.
ஆனால் விவசாயத்தை பொறுத்தளவில் விவசாயங்கிற முறையில் வந்து எல்லா பேத்துக்குமே தான் கொடுக்கணும் இந்த சப்சிடி அது இது எல்லாம். இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து சப்சிடி கொடுத்தா இந்த பட்டா உள்ள ஆளுகளுக்கு தான் கொடுக்குறாங்க. அதை நம்ம இது இதை பற்றி ஏற்றணும். இதுதான்.
ஏன் அந்த சப்சிடிங்கிறதே வந்து முதல்ல விவசாய கடன் பிறகு மூணு சப்சிடி ரெண்டுமே வந்து பட்டா உள்ளவங்களுக்கு தான் வரும்.
ஆ
கவர்மெண்ட் இதே அப்படிதான் இருக்கும்.
ஆ
ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் அத்தாட்சி. நீங்கள் தான் எவ்வளோ பண்ணுறீங்க. இப்போ நீங்களாம் டிகிரி இருக்கிறவங்களாம் ஒரு ஜெனியூன் கேஸாக நீங்களாம் பண்ணி உண்மையிலே விவசாயம் பண்ணுவீங்க.
எல்லா பேரும் தான்.